இவ்வாறு வந்து ஒரு ஊர் கூடி தேரெழுத்தல் என்று சொல்கின்ற ஒரு நிகழ்வு வந்து இங்கே மிக அற்புதமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழ் பேசும் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் venu's Vision. நாங்கள் இன்றைக்கு எங்கே வந்திருக்கிறோம் என்று சொல்லி சொன்னால், ஈழத்தில் இருக்கின்ற பிரசித்தி பெற்ற ஒரு முருகன் ஆலயம்தான் இந்த chulipuram, அதாவது சோழர்கள் ஆண்ட சோழியபுரம் என்கின்ற ஊரில் இருக்கின்ற paralai murugan ஆலயம். இந்த ஆலயத்தில் வந்து இன்று வந்து தேர்த்திருவிழா வந்து மிக சிறப்பாக இடம்பெற போகிறது. அது தொடர்பான பதிவுகளை நாங்கள் இந்த காணொலியிலே பார்க்க இருக்கின்றோம். எங்களுடைய venu's Vision வலையொலி தளத்தில் வந்து வருகின்ற காணொலிகளுக்கு உறவுகள் நீங்கள் அனைவரும் தந்த ஆதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்தும் எங்களுடைய இந்த வீடியோவை பார்க்குற நீங்கள் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய கருத்துக்களையும் பதிவிட்டு லைக் பண்ணி உங்கள் உறவுகளோட பகிர்ந்து கொள்ளுங்க. வாருங்கள் உறவுகளை, நாங்கள் இப்பொழுது காணொலியோடு பயணிப்போம். இப்போ பார்த்தோம்னா உறவுகளே, நாங்கள் வந்து paralai murugan கோயிலில் வந்து நிற்கிறோம். இன்றைக்கு முருகன் ஆலயத்தில் வந்து தேர்த்திருவிழா வந்து மிக சிறப்பாக வந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால், முன்னுக்கு வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் பிள்ளையார் தான் இருப்பார். எல்லாரும் வந்து பிள்ளையாரை கும்பிட்டுட்டு தான் எந்த காரியத்தை தொடங்க முன்னுக்கும் போவோம். அந்த வகையில் வந்து மக்கள் எல்லாரும் வந்து பிள்ளையாரை முதல் கும்பிட்டுட்டு முருகன்கிட்ட போறதை நாங்கள் இங்கே பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. அதே இன்றைக்கு பார்த்தோம்னு சொல்லி சொன்னா, என்னதான் மழையாக இருந்தாலும் மக்களுடைய எண்ணிக்கை வந்து குறையல. வளமை போன்று வந்து பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து இந்த தேரோட்ட நிகழ்வில் வந்து கலந்து கொண்டிருக்கின்றார்கள். உறவுகளை பார்த்தோம் என்று சொல்லி சொன்னா, இப்ப மக்கள் வந்து கூட்டம் கூட்டமா இந்த தேர் உற்சவத்துல கலந்து கொண்டிருக்கிற அதே நேரம் வந்து இங்க வந்து இன்றைய தினம் வந்து கடைகள் வந்து பல வியாபார கடைகள் வந்து இருக்கு. அதே போல வந்து ஒவ்வொரு குடும்பங்களும் வந்து தங்களுடைய நேர்த்திக்கடனை வந்து நிறைவேற்றுகிறார்கள். பலர் வந்து பிரதட்டை அடிக்கிறத காணக்கூடியதாக இருந்தது. அதே போது பெண்கள் அடி அடிக்கிறதாக இருக்கட்டும், தூக்கு காவடி, பாற்காவடி என்று வந்து பல்வேறு விதமாக வந்து அடியவர்கள் வந்து தங்களுடைய நேர்த்திக்கடனையும் வந்து இங்கே நிறைவேற்றி கொண்டிருந்தார்கள்.
இங்க வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னா தேர் வந்து இப்ப வந்து பின் வீதியில வந்து போய்கொண்டிருக்கிறது. இந்த ஆலயத்தை சுற்றியும் வந்து பார்த்தோம்னா முற்றுமுழுதாக வந்து வயலும் வயல் சார்ந்த ஒரு இடம், ஒரு மருத நிலமாகத்தான் இந்த நிலம் வந்து காணப்படுகிறது. இந்த ஊர்ல வந்து பல ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து ஒன்று சேர்ந்து இந்த தேர் வந்து வடம் பிடித்து இழுத்து வருகின்ற ஒரு நிகழ்வு வந்து அற்புதமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதுல பார்த்தோம்னு சொல்லி சொன்னா பின்னுக்கு வந்து ஆக்கள் வந்து பஜனை வந்து பாடிக்கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள். வந்து இன்றைக்கு பல ஆலயங்கள்ல வந்து இந்த பஜனை பாடுகின்ற வழக்கம் வந்து குறைவடைந்து கொண்டு வருகிறது. ஆனா இந்த ஆலயத்தை பொறுத்தவரையிலும் வந்து மக்கள் வந்து அந்த பஜனை பாடுகின்ற வழமையை வந்து நாங்கள் இன்று காணக்கூடியதாகவே இருந்திருந்தது. அது மட்டுமில்லாம வந்து இந்த தேர் வந்து பல நூற்றுக்கணக்கான மக்கள், அதாவது ஆண்களும் பெண்களுமாக இணைந்து வந்து இந்த தேரை வந்து இழுத்து கொண்டு வருகின்றார்கள். அங்க வந்து பார்த்தோம்னா ஆலயத்தினுடைய தொண்டர் சபையினர் வந்து அதை வந்து நேர்த்தியாக அந்த தேரை வந்து நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். வந்து இவ்வாறு வந்து ஒரு ஊர் கூடி தேரெழுத்தல் என்று சொல்கின்ற ஒரு நிகழ்வு வந்து இங்க மிக அற்புதமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறத நாங்க பார்க்கக்கூடியதா இருக்கிறது உறவுகளே.
இப்ப பார்த்தோம்னா அவர்களே, தேர் வந்து தன்னுடைய இருப்பிடத்தை வந்து வந்தடைந்திருக்கிறது. மக்கள் எல்லாரும் வந்து தேரினுடைய அந்த தேர் சில்லுகளையும் தேரையும் தொட்டு வந்து வணங்கி தங்களுடைய அந்த நேர்த்திக்கடன்களை வந்து நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்தும் வந்து நாங்கள் காணொலியிலே ஆலயத்தினுடைய உட்பிரவாரம் தொடர்பான பல விடயங்களையும் காவடிகள் அவற்றினுடைய நிகழ்வுகளையும்
என்ன மாதிரி வழிபாடு செய்தாலும் தேவைகள் அதை நிச்சயம் ஏற்றுக்கொள்வார். உங்களுக்கு தெரியும், கண்ணப்ப நாயனார்
இப்பொழுது நாங்கள் உறவுகளை பார்த்தோம் என்று சொல்லி சொன்னா ஆலயத்தினுடைய உட்பிரவாரத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். இந்த உள்ளே சென்ற போது முதலிலே நாங்களுடைய வலதுபுறமாக இருப்பது பார்த்தோமாக இருந்தால் ஆலயத்தினுடைய கேணி, புனித கேணியும் வந்திருக்கு. அதோடு இணைந்த வகையிலே பல நூற்றாண்டு பழமையான அரச மரம் ஒன்று இருக்கிறது. இதன் கீழே நாதன் பிரான், அதே போன்று பல தெய்வங்களினுடைய திருவுருவங்களும் இங்கே காணக்கூடியதாக இருக்கின்றது. உண்மையிலேயே இந்த அரச மரம் தொடர்பாக பல சர்ச்சைகளும் கடந்த காலங்களிலே ஏற்பட்டிருந்தது. குறிப்பாக தொல்லியல் திணைக்களத்தினாலே இது ஒரு தொல்லியல் பிரதேசமாக பிரகடனப்படுத்தப்பட்டிருந்தது. இவ்வாறு பல சர்ச்சைகளை ஏற்படுத்தியிருந்தாலும் உண்மையிலேயே எங்களுடைய வழிபாட்டு முறையிலே மிகவும் தவிர்க்கப்பட முடியாத ஒன்றாக இந்த ஆலயத்தினுடைய ஒரு தலவிருட்சமாகவும் இந்த மரமானது இருந்து வந்து கொண்டிருக்கின்றது. வாருங்கள் தொடர்ந்து நாங்கள் காணொலியோடு பல நிகழ்வுகளை இணைந்து பயணிப்போம்.
சுப்பிரமணிய பெருமாளுக்கு அரோகரா. எங்கள் சங்கார மூர்த்திக்கு அரோகரா. இந்த உலகம் உய்வதற்காக வந்து பிறந்த தலைவனுக்கு அரோகரா. சோழியபுரத்தினுடைய இயக்க தெய்வத்திற்கு அரோகரா. எங்கள் ஆறுமுக கடவுளுக்கு அரோகரா. ஆனைமுகன் சோதரனுக்கு அரோகரா என்று கூறி இடுப்பிடத்தை நோக்கி வருகிற.